நம்ம பசங்களுக்கு சொல்ல வேண்டாம் சைக்கிள் வாங்கினதை, அவங்களே வந்து பார்த்தாதான் அவங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கும். அதனால நம்ம சொல்ல வேண்டாம்.
அக்கா, இந்த பசங்களுக்கு சைக்கிள் ரொம்பவே அழகா இருக்கேக்கா. ஆமா தன்சி, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல அழகான கலரா இருக்கு பாத்தியா? ஹலோ குட்டி பாப்பி, நல்லா சாப்பிட்டியா? எப்படி சாப்பிட்டியா? ஏதாச்சும் சாப்பிடுறதுக்கு உனக்கு வேணுமா? ஏதாச்சும் எடுத்துட்டு வரட்டுமா? எப்படி நல்லா ஜாலியா தானே இருக்க? ஆ, நாங்க ரொம்ப ஜாலியா இருக்கோம். இங்க இருந்து நாங்க ஜாலியா குலைச்சிக்கிட்டே இருப்போம். அதனால எங்களுக்கு இந்த இடம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இங்க இருந்து ஹைட்டா பார்த்து பார்த்து குலைப்போம், எங்களுக்கு ஜாலியா இருக்கும். ஆமா, நானும் இங்க இருந்து பார்த்து பார்த்து குலைச்சிக்கிட்டு இருப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். <laughs> என்ன சொல்றீங்க? உங்க ரெண்டு பேருக்கும் குலைக்கிறது தான் பிடிக்குமா? அப்ப நல்லா குலைச்சிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு அதுதான் ஜாலினா என்ன பண்ண முடியும்? நல்லா குலைங்க. ஆமா, அதுதான் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம். அதனால எங்களுக்கு அது ஜாலியா இருக்கும். அடேங்கப்பா, நம்ம வீட்டு பக்கத்துல யாரோ சைக்கிள் வாங்கியிருக்காங்க போல இருக்க. சூப்பரா இருக்கே. நாமளும் தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம், ஒன்னும் வாங்கி தர மாட்டாங்க. என்ன பண்றது?
அடேங்கப்பா, யாருக்கோ புதுசா சைக்கிள் வாங்கியிருக்காங்க. என்ன அழகா இருக்கே. நம்மளும் வருஷ கணக்கா கேட்டுக்கிட்டு இருக்கோம், ஒரு டயர் கூட வாங்கி தர மாட்டேங்கிறாங்களே.
டேய் தம்பி, சைக்கிள் எவ்வளவு அழகா இருக்குடா. எல்லாருக்கும் வாங்கி தர்றாங்க, நமக்கு வாங்கியே தர மாட்டாங்களே. வேடிக்கையாவது பார்த்து போண்டா.
சரிக்கா, வேடிக்கையாவது பார்ப்போம், வேற என்ன பண்றது?
என்ன ராஜு ரோசி, உங்களுக்கு இந்த சைக்கிள் பிடிச்சிருக்கா? பாத்துக்கிட்டே இருக்கீங்க.
அப்பா, சைக்கிள் சூப்பரா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கப்பா. அதான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, அப்ப அந்த சைக்கிள் உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிதானே சொல்றீங்க?
ஆ, இவ்வளவு அழகா இருக்கிற சைக்கிளை யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும்?
பிடிச்சிருந்தா இப்ப எடுத்து ஓட்டுங்க, ஏன்னா அது உங்களுக்கு தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னப்பா சொல்றீங்க? உண்மையாவா சொல்றீங்க? ஐ ஜாலி.
ஆ, இது கனவா நனவா ஒன்னும் புரிய மாட்டேங்குதே.
டேய் ராஜு, என்னுடைய சைக்கிள் தான் கலர் சூப்பரா இருக்கு பாத்தியா? எவ்வளவு அழகா எல்லோ கலர்ல இருக்கு பாருடா.
எல்லோ கலரா? இங்க பாரு, எவ்வளவு அழகா இருக்கு பாரு. என் சைக்கிளுடைய கலரை பாருக்கா. இங்க பாரு, இந்த கூடை எவ்வளவு அழகா இருக்கு பாரு. இதுல அழகா என் பேக் எல்லாம் வச்சுப்பேன். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாரு.
டேய் ராஜு, என்னவோ கீர் சைக்கிள்னு சொல்லுவீங்களே, அது இதுவா பாருடா, இல்ல கீர் இருக்கா பாருடா.
அக்கா, இது கீர் சைக்கிள் இல்லக்கா, இதெல்லாம் நார்மல் சைக்கிள். இதெல்லாம் பிரேக் இருக்குதே பெருசுக்கா.
சரி விடுறா, கீர் இல்லைன்னா என்ன, நமக்கு இதுவே செம ஜாலியா இருக்கும்டா. ஐ ஜாலி, சைக்கிள் எவ்வளவு சூப்பரா இருக்கு, ஜாலியா ஓட்டலாம் போல இருக்கே, செமையா போக போகுது. அடேங்கப்பா, இந்த மாதிரி சைக்கிள் ஓட்டுறதும் எவ்வளவு ஜாலியா இருக்கு. டேய் ராஜு, பாத்தியா எவ்வளவு சூப்பரா ஓட்டுறேன் பாத்தியா? டேய் டேய் டேய், தள்ளி போடா தள்ளி போடா.
ஐயோ அக்கா, இடிச்சு கவுத்து போட்டாலே.
ஆ அக்கா பார்த்து ஓட்டுக்கா.
டேய் ராஜு, ஆ கரெக்டா தான் ஓட்டினேன். பிரேக் தான் எங்க இருக்கு என்னன்னு ஒண்ணும் தெரியலடா.
ஓ, பிரேக் எங்க இருக்குன்னு தெரியாம தான் நீ வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கியா? சரி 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 இரு, நானும் சைக்கிள் ஓட்டுறேன். வேற என்ன பண்றது, ஜாலியா இருக்கும். இன்னைக்கு ஃபுல்லா சைக்கிள் ஓட்ட வேண்டியதுதான். ஆ அடடடடா, ஆமா இது என்ன கார் இருக்குது. அப்பா நமக்கு சைக்கிள் வாங்கின மாதிரி அவருக்கு ஒரு கார் வாங்கியிருக்காரு போல இருக்கே. ஐ அக்கா இங்க பாரு, கார்லாம் இருக்கு.
ஏய் ராஜு, ஆமாடா, இது நான் அப்பவே பார்த்தேன். ஆனா நம்ம சைக்கிள் வந்ததுல நான் அதையே பார்த்துக்கிட்டு இருந்தேனா இதை பார்க்காம விட்டுட்டேன்டா. இது என்னன்னு ஒண்ணும் புரியலையே. அப்பா, இது என்னப்பா நம்ம வீட்டுக்கிட்ட கார்லாம் நிக்குது?
ஆமா, உங்களுக்கு சைக்கிள் வாங்கியாச்சு, அப்ப எனக்கு வண்டி வேண்டாமா? அதான் அதை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
டேய் ராஜு, இந்த வண்டி ரொம்பவே அழகா இருக்குல்ல, இங்க பாரு. இது ரொம்ப அழகா கிரீன் கலர்ல எவ்வளவு அழகா இருக்கு பாரு. இது பார்க்கவே சூப்பரா இருக்குடா. வண்டி மாடலே செமையா இருக்குடா. பஞ்சர் ஆயிடுச்சுன்னா பாருடா, இங்க வர பாருடா, அதுக்கு வீல்லாம் கொடுத்துருக்காங்க, அழகா மாட்டிக்கலாம்டா. அழகா இருக்குடா அந்த வீலும். இந்த வண்டியே சூப்பரா இருக்குடா ராஜு.